வண்ணங்களை ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் வாழைப்பழத்தினுடைய நன்மைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். வாழைப்பழம் என்று சொல்ல சொல்லும்போது நிறைய விதமான வகைகள் இருக்குது. நேந்திரம் வாழை, செவ்வாழை, மலை வாழை, முந்தன் வாழை என்று பல விதமான கற்பூர வாழை, ஏலக்கி வாழை என்று பலவிதமான வாழைகள் வந்து இருக்குது. இதில் வந்து பொதுவாக எல்லா வாழைப்பழம் ஒரே மருத்துவ குணத்தை உள்ளடக்கியது தான். அதில் வந்து எந்த வாழைப்பழம் யூஸ் பண்ணாலுமே வந்து ஒரே விதமான நன்மைகள் தான் கிடைக்கும். இந்த வாழைப்பழம் வந்து தினசரி காலை மாலை ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வரும்போது நல்ல உடலுக்கு வந்து சக்தி கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். பகல் வேளையில் வந்து வாழைப்பழம் சாப்பிடும்போது நைட்டில் வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். இப்போ தூக்கம் இல்லாதவங்களாம் எங்கிட்ட வரக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, வாழைப்பழம் அதோடு வந்து ஒரு அரை ஸ்பூன் வறுத்து சீரகம் பொடி பண்ணி காலையில் ஒரு வாழைப்பழம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், திருப்பி நைட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் ஒரு வாழைப்பழம், இப்படி தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரும்போது இந்த தூக்கன்றது அவ்வளோ ஒரு அருமையான தூக்கமாக வந்து நைட்டில் நல்லா தூக்கம் வரும். இந்த மாதிரி தூக்கம் இருக்கிறவங்க இல்லாதவங்க வந்து இதை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு வந்து நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், குடல் புண், வயிற்றுப்புண் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க இந்த வாழைப்பழம் வந்து சாப்பிட்டு வரும்போது இந்த குடல் புண் சரியாகும், வயிற்று புண்ணும் சரியாகும். இந்த அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அமிலத்தன்மை வந்து அதுவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். இத்தனை விதமான நன்மைகள் வந்து இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து செரிமான கோளாறுகள் எதுவும் ஏற்படாமல் நம்மளை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வியாதிக்குமே வந்து நம்முடைய குடல் கழிவு, நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த கழிவுகள் வந்து முழுமையாக வெளியேறணும். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி யாருக்குமே நடக்கிறதில்ல. ஏன்னா வாழ்வியல் முறை, பரபரப்பான வாழ்க்கை சூழல், நம்முடைய தொழில் முறை, நம்ம சரியான வந்து தண்ணி எடுத்துக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அதிகமான வாகனம் ட்ராவல் பண்ணுறவங்க, அதிகமான இந்த கம்ப்யூட்டரில் உக்காந்துட்டே வேலை செய்கிறவங்க, அதிகமான அந்த வெயில் அலைச்சல் அலையிறவங்க, இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய தொழில் முறைகளும் நம்முடைய வாழ்வியல் முறைகளும் நம்முடைய பழக்க வழக்கங்களாலும் வந்து இன்றைக்கி வந்து கடுமையான மலச்சிக்கல் அப்படின்றது நூற்றில் தொண்ணூறு பேர் அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மலச்சிக்கல், மனச்சிக்கல், மலச்சிக்கல் இருந்தாலே பலவிதமான மனசில் வந்து பலவிதமான எண்ணங்கள் ஓடும். ஒரு தெளிவான சிந்தனையே வந்து வராது. இவையெல்லாம் மாற்றி ஒரு தெளிவான சிந்தனைக்கும் ஒரு குடல் சுத்திக்கும் மிகச்சிறந்த ஒரு மருந்து அப்படின்னா வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இந்த மலச்சிக்கல் அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி வந்து இந்த வாழைப்பழம் நைட் டைமில் சாப்பிடும்போது சிலருக்கு வந்து மலச்சிக்கல் ஏற்படலாம். அதே வந்து பகல் டைமில் சாப்பிடும்போது இந்த மலச்சிக்கல் வந்து ஏற்படாமல் இருக்கும். இந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தினசரி வாழைப்பழம் சாப்பிடும்போது இந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி நல்லா தூக்கம் வரும், செரிமான கோளாறு இருக்காது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து இந்த வாழைப்பழத்தை வந்து தவிர்க்கணும். ஏன்னா டய சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்கிறது அதிகப்படியான கார்போஹைட்ரேட் நம்ம உடம்புல சேரும்போது அது சர்க்கரை நோயாக காண்பிக்குது. அதனால் வந்து இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க மட்டும் வந்து இந்த வாழைப்பழம் வந்து சாப்பிடாது. மற்றபடி இரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, இதயம் சார்ந்த பாதிப்புக்கு இருக்கிறவங்க, மூ எலும்புகள் சார்ந்த பாதிப்பு இருக்கிறவங்க, நரம்புகள் சார்ந்த பாதிப்பு இருக்கிறவங்க, இந்த வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே, அதே மனசு சார்ந்த விஷயம், எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு கடுமையான மன அழுத்தம், பயம், கோபம், பதற்றம், படபடப்பு, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே தினசரி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வரும்போது இவை எல்லாமே வந்து கண்ட்ரோலில் இருக்கும். நம்ம உடல் ஆரோக்கியம் அப்படின்றது என்றைக்குமே நிலைச்சிருக்கும். இதை வந்து பயன் இந்த நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பயன்படுத்தி இதனுடைய நன்மைகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.